அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, ஒரு பெரியவரிடத்தில் ஒரு சிறுவன் வந்து கேட்கின்றான், பொது நலத்திற்கும் சுயநலத்திற்கும் என்ன வேறுபாடு என்பதாக கேட்கின்றான். அந்த பெரியவர் அந்த சிறுவனை ஒரு ஆற்றங்கரைக்கு அழைத்து சென்று கொண்டு நிற்க வைக்கின்றான். அப்பொழுது ஒரு இளைஞன் வருகின்றான். இளைஞன் வந்து அங்குள்ள ஆற்றில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு தீனியை போடுகின்றான். அந்த தீனிகளை உணவுகளை சாப்பிடுவதற்காக அந்த மீன்கள் வருகின்ற பொழுது அந்த மீன்களை அவன் பிடித்து கொண்டு செல்கின்றான். அப்பொழுது அந்த பெரியவர் அந்த இளைஞனை கேட்கிறார், உங்களுக்கு மீன் பிடிக்குமா என்று. ஆமாம், எனக்கு மீன் பிடிக்கும், நான் விரும்பி சாப்பிடுவேன், அதற்காகத்தான் அதற்கு தீனிகளை போட்டு நான் பிடித்தேன் என்பதால் சொல்லிவிட்டு செல்கின்றான். அடுத்து ஒரு இளைஞன் வருகின்றான். அவனும் அந்த மீன்களுக்கு தீனி போடுகின்றான். அந்த மீன்கள் உணவு சாப்பிட்டு பிறகு அவன் சென்று வீடு செல்கின்றான். அப்பொழுது அந்த பெரியவர் அந்த இளைஞனை கூப்பிட்டு கேட்கின்ற, உங்களுக்கும் மீன் பிடிக்குமா என்று. ஆமாம், எனக்கும் மீன் பிடிக்கும், நான் எப்பொழுதும் மீன்களுக்கு உணவளித்து விட்டு செல்வேன் என்பதாக என்ன சொல்லிவிட்டு அவன் செல்கின்றான். அப்பொழுது அந்த பெரியவர் அந்த சிறுவரிடத்தில் கேட்கின்றார், இதுதான் சுயநலத்திற்கும் பொது நலத்திற்கும் உள்ள வேறுபாடு. முதலில் இருவருக்குமே மீன் பிடிக்கின்றது. ஆனால் முதலில் மீன் பிடிக்கக்கூடிய காரணம் அவருக்கு தான் உண்பதற்காக அவருக்கு மீன் பிடிக்கின்றது. இரண்டாவது வந்த இளைஞனுக்கு மீன் பிடிக்க காரணம் என்னென்று சொன்னால், அவர் ஒரு பொது நலத்தோடு அதையும் ஒரு உயிரினமாக கருதி அவர் என்ன செய்கின்றார், உணவளித்து செல்கின்றார். இதுதான் பொதுநலம், அது சுயநலம் என்பதாக அந்த பெரியவர் இந்த சிறுவனுக்கு விளக்கமளிக்கின்றார். நம்பிக்கை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று நம்மிடத்தில் அதிகமான உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நம்மிடத்தில் பழகக்கூடியவர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சுயநலத்தோடு தான் பழகுகின்றார்கள். அது நமக்கு தெரியாது. நம்மளிடத்தில் அன்பை காட்டுவார்கள், நெருங்கியிருப்பார்கள், போன் பேசி கொண்டிருப்பார்கள், நம்ம பார்க்க தினமும் வருவார்கள், போவார்கள், எல்லாம் பண்ணுவார்கள். ஆனால் அவர்கள் நம்மிடத்தில் ஏதோ ஒன்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அது கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் சற்று சற்றாக கொஞ்சம் விலகி கொண்டே இருப்பார்கள். இன்னும் சிலர்கள் இருக்கக்கூடிய அந்த உறவு நண்பர்களும் சரி, அவங்க பொது நலத்தோடு பழகுவார்கள். நம்மிடத்தில் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அன்பை தவிர எதையும் எதிர்பார்ப்பது கிடையாது. நாம் கொடுத்தாலும் சரி, கொடுக்கவில்லை என்றாலும் சரி, அவர்கள் என்ன செய்கின்றார்கள், நம்மிடத்தில் நெருக்கமாக இருப்பார்கள். நம்மிடத்தில் நாம் இன்னும் சொல்லப்போனால் நாம் விலகி சென்றால் கூட அவர் நெருங்கி வருவார்கள். இப்படிப்பட்ட பொதுநலமிக்க அன்பு காட்டக்கூடிய, அந்த பொதுநலத்தோடு அன்பு காட்டக்கூடிய உறவுகளும் நண்பர்களும் நமக்கு கிடைத்திருந்தார் என்று சொன்னால் நாம் பாக்கியசாலி தான். அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த சுயநலத்தோடு இருக்கக்கூடியவர்களிடத்தில் நாம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஏதாவது ஒன்று நம் குடும்பங்களிலும் சரி நம்ம ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். எனவே சுயநலமில்லாத பொதுநலத்தோடு இருக்கக்கூடிய அந்த உறவுகள் நண்பர்களை நாம் நமக்கு கிடைத்தார்கள், அவர்களை நாம் என்ன செய்ய தவற விட்டுவிடக்கூடாது. அவர்களுக்காகவும் நாம் துவா செய்ய வேண்டும்.
நாமும் அதுபோலதான் யாரிடத்தில் பழகினாலும் சரி, உறவினரிடத்திலும் சரி, நண்பர்களிடத்தில் நாம் யாரிடத்திலும் பழகினாலும் சரி, பொதுநலத்தோடு பழக வேண்டும். அவர்களிடத்தில் போய் இருக்கிறது, இல்லை, கொடுக்கிறார்கள், கொடுக்கவில்லை என்ற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாமும் பொதுநலத்தோடு பழகினோம் என்று சொன்னால் நமக்கு கூட நம்முடன் பழகக்கூடியவரும் பொதுநலத்தோடு பழகுவார்கள். அப்படிப்பட்ட நல்ல பொதுநலத்தோடு பழகக்கூடிய சிந்தனை உள்ள நல்ல உறவுகளையும் நண்பர்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.